இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் தொடக்க நூல் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் திருவசனம். உன் பெயர் இனி யாக்கோபு எனப்படாது, இஸ்ரவேல் எனப்படும். ஏனெனில் நீ கடவுளோடும் மனிதரோடும் போராடி வெற்றி கண்டாய். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதர்களாகிய ஹெஸ்பெரியஸ் மற்றும் ஜோவிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஜெபித்துக் கொள்வோம். இன்று ஜூலை மாதம் எட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய முதல் வாசகத்தில் யாக்கோபு ஆண்டவரிடம் கூறுகிறார், நீர் எனக்கு ஆசி வழங்கினால் ஒழிய உம்மை போக விடமாட்டேன் என்று. பார்த்தீர்களா? தனது விசுவாச வார்த்தைகளால் தேவனையே கட்டி போடுகிறாராம் யாக்கோபு. ஆண்டவரும் உன் பெயர் என்ன என்று கேட்கிறார். அதற்கு இவன் யாக்கோபு என்று கூறுகிறான். அதன் பின் ஆண்டவர் கூறிய ஆசீரைத்தான் நாம் இன்று வசனமாக கேட்டோம். உன் பெயர் இனி யாக்கோபு எனப்படாது, இஸ்ரவேல் எனப்படும். ஏனெனில் நீ கடவுளோடும் மனிதரோடும் போராடி வெற்றி கண்டாய் என்று கூறுகிறார். ஆம் நண்பர்களே, நமக்கு சில காரியங்களில் மனிதரோடு போராட வேண்டி இருக்கிறது. சில காரியங்களில் ஜெபத்தில் கடவுளோடு போராட வேண்டியதும் இருக்கின்றது. போராடி நாம் வெற்றி காண வேண்டும். ஆம், சில நேரங்களில் நாம் நம் ஜெபக்குறிப்புக்கு பதில் வரவேண்டும் என்றால் யாக்கோபை போல வைராக்கியத்தோடு விடாமல் அனுதினமும் ஜெபிக்க வேண்டும். ஒரே பிடியாய் நிற்க வேண்டும். உபவாசம் இருந்து மன்றாட வேண்டும். இந்த காரியத்தில் நீர் எனக்கு அற்புதம் நிச்சயம் செய்தாக வேண்டும் இயேசுவே, அதுவரை நான் உம்மை விடவே மாட்டேன் என்று தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருங்கள். அது திருமண காரியமோ, குழந்தை வரமோ, வேலையோ, உடல் சுகமோ, வீடு கட்டும் காரியமோ, பிஸ்னஸோ, படிப்போ, அது எந்த தேவையோ அது உங்களுக்குத்தான் தெரியும். யாக்கோபை போல தேவனோடு ஜெபத்திலே துதியிலே விடாமல் விசுவாசத்தோடு போராடுங்கள். இரவும் பகலும் அதிலே நினைவாயிருங்கள். அப்போது ஆண்டவர் உங்களை யாக்கோபை ஆசிர்வதித்ததைப் போல நிச்சயம் ஆசிர்வதிப்பார். இன்றைய திருப்பாடல் என்ன கூறுகிறது தெரியுமா? ஆண்டவரே, என் வழக்கில் நியாயத்தை கேட்டருளும், என் வேண்டுதலை வந்து கேளும், உற்று கேளும், வஞ்சகமற்ற உதட்டினின்று எழும் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும் என்று மன்றாடுகிறது.
சில சமயங்களில் வாழ்க்கையில் வேலையில் உங்கள் பக்கம்தான் நியாயம் இருக்கும். ஆனால் உங்களைத்தான் மற்றவர்கள் கஷ்டப்படுத்துவார்கள். சூழ்நிலைகளால் நீங்களும் பேசாமலே இருப்பீர்கள். மனதிற்குள்ளாகவே இயேசுவிடம் ஜெபித்து கொண்டே மனம் கசந்து கொண்டு இருப்பீர்கள். நான் நீதிமானாய்த்தானே வாழ்கிறேன், எனக்கு ஆண்டவர் பதில் தர மாட்டாரா? என் சார்பாக கேள்வி கேட்க இயேசு எழுந்தருள மாட்டாரா என்று நினைப்பீர்கள். நிச்சயம் எழுந்தருள்வார் நண்பர்களே, வெற்றி தருவார். அப்போது உங்கள் நீதியின் சூரியன் உதிக்கும். நியாயம் தாமதிக்கலாம், ஆனால் தடைபடாது. அந்த தாமதத்திற்கு கூட சரியான காரணம் இருக்கும். அது கொஞ்ச காலம் கழித்த பின் உங்களுக்கு விளக்குவார் இயேசு. சரியா? ஜெபிக்கலாமா? இயேசுவே, என்னை பெயர் சொல்லி எங்களை அழைப்பவரே, இந்த உலகில் மேன், மெட்டீரியல், மணி இவர்களோடு இவற்றோடு எனக்கு இருக்கும் போராட்டங்களில் உமது கரம் என்னோடு இருந்து வழிநடத்தி வெற்றி தரட்டும். உன் பெயர் இனி யாக்கோபு எனப்படாது, இஸ்ரவேல் எனப்படும். நீ கடவுளோடும் மனிதரோடும் போராடி வெற்றி கண்டாய் என்று யாக்கோபிற்கு, விடாமல் ஜெபித்த யாக்கோபிற்கு பதில் தந்தீரே, ஆசிர்வதித்தீரே. அதுபோல என் தேவைகளிலும் நான் விடாமல் யாக்கோபைப் போல உம்மிடம் ஜெபித்து வெற்றி காண துணை புரியும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.